உபபாண்டவம்னு எஸ் ராமகிருஷ்ணன் எழுதின ஒரு நாவல் இருக்கும். அந்த நாவல்ல வந்து நம்ம மகாபாரதத்தை பலமுறை வாசித்தவர்களாக இருப்போம். இருந்தாலும் காந்தாரியும் திருதராஷ்டிரனும் எப்படி இறந்து போனாங்கன்னு மகாபாரதத்துல எந்த பதிவும் இல்லாம இருக்கும். ஆனா உபபாண்டவத்துல எஸ் ராமகிருஷ்ணன் சொல்றாரு, காந்தாரி இரண்டு முறை தன் கண் கட்டுகளை அவிழ்க்கிறாள். ஒரு முறை கண்கட்டுகளை அவிழ்க்கும் போதுதான் துரியோதனன் உடம் இரும்பாக மாறுகிறது, அவனுடைய தொடைப்பகுதியை தவிர. இன்னொரு முறை வயோதிக காலத்தில் வனத்திற்கு சென்று தன் கணவனுடைய கைகளை இறுக பற்றி வனத்துக்குள் இழுத்து சென்ற காந்தாரி கணவனை இறுக பற்றி கொண்டு அப்பொழுது மீண்டும் ஒரு முறை தன் கட்டுகளை அவிழ்க்கிறாள். அந்த கண்களிலிருந்து கிளம்புகிற ஒரு சக்தி ஒரு நெருப்பாக எரிகிறது, மொத்த வனமும் பற்றி எரிகிறது. திருதராஷ்டிரனும் காந்தாரியும் அந்த நெருப்பில் மறைந்து போகிறார்கள். அப்படி இது ஒரு கனவு தான், இது ஒரு கற்பனை தான். ஆனா அந்த கற்பனையை, கனவை திரும்ப திரும்ப மகாபாரதம் எழுதப்படும் போது அவ்வளவு ஆசையாக இந்த புனைவை படிக்கிற ஒரு ஒரு பேரின்பம் ஏற்படுகிறது. இந்த புனைவை படிக்கிற பேரின்பம் வந்து ஆச்சரியமாக இருக்கிறது. இப்ப ஜெயமோகன் வெண்முரசுல வந்து ரொம்ப மிக ஒரு அற்புதமான ஒரு இடத்தை எழுதுறார். எப்ப பார்த்தாலும் பீமனுக்கும் துரியோதனனுக்கும் ஆகாதுங்கிறதான் மகாபாரதத்தினுடைய முக்கியமான புள்ளி. எப்ப பார்த்தாலும் பீமனுக்கு துரியோதனனை கண்டா ஆகாது, துரியோதனனுக்கு பீமனை கண்டா ஆகாது. பீமன் துரியோதனனை கொல்வேன் என்று சபதம் எடுக்கிறான், துரியோதனன் பீமனை கொல்வேன் என்று சபதம் எடுக்கிறான். இப்ப ரெண்டு பேரும் நண்பரா இருந்தாங்க. எந்த ஒரு இடத்துல அந்த முறிவு ஏற்படுகிறது, அந்த விரிசல் ஒரு மனிதனுக்குள் ஏற்படும். உங்களுக்கே தெரியும், நீங்க ரொம்ப நண்பர்களாக ஒருத்தரோட சுத்திக்கிட்டே இருப்பீங்க, ஏதோ ஒரு இடத்துல விரிசல் ஏற்பட்டுரும். அந்த விரிசல் தான் பெரும் பகையாக மாறும். எல்லா உலக போர்களுக்கும் எல்லா போர்களுக்கும் சின்ன ஒரு பொறி தான் அந்த பெரிய யுத்தத்தை, போரை விளைவிச்சிருக்கும். அந்த அந்த இடத்த ஜெயமோகன் எப்படி எழுதுறாருன்னா, காட்டுக்குள்ள இருக்கிறாங்க, ஆஹ் பீமனும் துரியோதனனும் சகோதரர்களோட இருக்காங்க. துரியோதனனுக்கு நூறு சகோதரர்கள். இரவு படுத்திருக்கிறாங்க. ஒரு பெரிய கரடி ஒண்ணு துரியோதனன் மீது பாய்ந்து அவனை கொல்ல வருகிறது. துரியோதனன் அந்த கரையுடன் கரடியுடன் மல்லு கட்டுகிறான். நூறு சகோதரர்களும் சேர்ந்து மல்லு கட்டுகிறார்கள். அந்த நேரத்துல பக்கத்தில் உறங்கி கொண்டிருந்த பீமன் எழுந்து வருகிறான். கரடியை தூக்கி போடுற ஒரே அடியால கையில டொம்னு அடிச்சான். கரடி செத்துருச்சு. துரியோதனனை காப்பாத்திட்டான். காப்பாத்தணும்னு துரியோதனன் பக்கத்தில் இருந்த மொத்த நூறு சகோதரர்களும் கைதட்டி பீமனை தூக்கிட்டாங்களாம்.
தூக்கி கொண்டாடிட்டான், அண்ணே எங்க அண்ணனை நீ காப்பாத்திட்டனே அப்படின்னு தூக்கி கத்தி கூப்பாடு போட்டிருக்கு. அந்த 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 க- அந்த தனத்துல இவங்க எல்லாரும் என்னை ம- அண்ணனா மதிக்க மாட்டாங்களே, நாளைக்கு அண்ணன்னா ஒரு பெரிய வீரங்கிறதை தான் தம்பியே ஒத்துக்க மாட்டானே, பீமன் இவங்க எல்லாரும் முன்னாடி அண்ணனா மாறிட்டானே, இந்த ஒரு கணத்தை கணம்தான் இத்தனை பெரிய போருக்கான அச்சாணியாக ஜெயமோகன் வந்து வெண்முரசுல குறிப்பிடுறார். சோ அது ஒரு கற்பனை, அது ஒரு இப்படி இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி தான் அந்த. ஆனா அந்த இடத்தை பார்க்கும்போது இன்றைய வாழ்க்கையிலே ரெண்டு எதிரிகளாக இருப்பவர்களுடைய ஒரு கணம் இப்படி ஒரு பொற்கணத்தில் தான் அந்த கணம் துர்கணமாக மாறி இருக்கும் அப்படின்னு அந்த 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 தருணத்தை எனக்கு அஹ், வாசிப்பு தொடர்ந்து பார்க்கும்போது அவ்வளோ அழ அழகாக இருக்கு. எப்படி அப்படி ஒரு ஒரு மொமெண்டம் நடந்திருக்கும் இப்படின்னு வெண்முரசினுடைய பல பக்கங்களை, வெண்முரசு கிட்டத்தட்ட ஒரு பதினாயிரம் பக்கங்கள் கொண்ட மகாபாரதத்தினுடைய மிக நீண்ட, உலகத்திலேயே எழுதப்பட்ட மிக நீண்ட நாவல். அந்த நாவல்ல வந்து இப்படி பல தருணங்களை வந்து ஜெயமோகன் விவரித்து கொண்டே போகிறார்.